அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். சென்னைக்கு ஒரு பர்த்டே விஷயம் சொல்லிடலாமா? எப்படி சொல்றது? ஹாப்பி பர்த்டே சென்னை. எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. முன்னூத்தி எண்பத்தஞ்சாவது பிறந்த நாள் நம்ம சென்னைக்கு. உங்களுடைய உற்சாகத்தை பார்க்கையில் உண்மையிலேயே இந்த சென்னை தினத்தை இதை விட சிறப்பாக வேற யாருமே கொண்டாட முடியாது. இன்னொன்று கூட சொல்கிறேன், இன்னைக்கு சென்னை முழுக்க நிறைய சின்ன சின்ன ஈவெண்ட்ஸ் நிறைய இடத்துல இந்த மெட்ராஸ் டே ஒட்டி நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கிறது தான் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி. ஆயிரம் பேருக்கு மேலே சேர்ந்து அன்னைக்கு இந்த சென்னை தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னா உண்மையிலேயே நம்ம சென்னையை எந்த அளவுக்கு ஓன் பண்ணுறோங்கிறதுக்கு இதுவே சாட்சி. நீங்கள் தான் சென்னையுடைய பிரதிநிதிகள், சரியா? ராணிமேரி கல்லூரி நம்முடைய முதல்வர் அவர்கள் சொன்னது போல நாங்கள் சென்னை மாணவர் வாசிப்பு மன்றத்தை இங்கே தான் தொடங்கினோம். எங்களுடைய மாவட்ட நூலக அலுவலர் கவிதா அவர்கள் சென்னை ரீட்னு நம்ம சென்னை கல்லூரிகளில் மாணவர்களை அந்த மாதிரி வாசிப்பிற்கான ஒரு மூமெண்ட்டை தொடங்கலான்னு சொன்னப்போ நாங்கள் வந்து நம்ம ராணிமேரி கல்லூரிலேயே அதை தொடங்கலான்னு முடிவெடுத்தோம். இன்னைக்கு வெகு சிறப்பாக அந்த நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதில் மிக முக்கியமாக நம்ம என்ன பார்க்கணும்னா, உங்கள் எல்லார் கைக்கும் ஒரு புக்கு வந்திருக்கா? அதை பிரித்து பார்த்தீங்களா? இதை விட சின்ன புக்காக உங்களுக்கு தயாரிக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் பெரிய புக்கு பண்ணுவாங்க. ஆனால் நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப சின்னதாக ரெடி பண்ணியிருக்கேன். இருபத்தஞ்சு எழுத்தாளர்கள் எழுதின புத்தகங்கள். அந்த புத்தகங்கள்ல இருந்து அந்த புத்தகங்கள்ல இருந்து சென்னையை பற்றி ஒவ்வொரு பேரா எல்லாமே தமிழின் மிக முக்கியமான ரைட்டர்ஸ். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சென்னை எப்படி இருந்தது, நீங்கள் இப்போ பார்க்குற சென்னை, இதுக்கு முன்னாடி இருந்த சென்னை, இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத ஒரு படம் மாதிரி அந்த புத்தகம் உங்களுக்கு காட்டும். அந்த புத்தகத்தை நாங்கள் ஏன் இங்கே உங்களுக்கு அச்சடித்து கொடுத்துருக்கோம் அப்படின்னா, இங்கே ரோகிணி வந்திருக்காங்க. ரோஹிணி உங்க எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? தெரியும். நீங்கள் வந்தப்போ பயங்கரமாக கைதட்டு போய் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள்லாம் உங்களுடைய ஃபேன் அப்படின்ட்டு. அவங்க நம்ம உறுதிமொழி ஏற்போம் இல்லையா, வாசிக்க வாசிக்க அவங்க மொத்த புத்தகத்தையும் வாசிக்க போகிறதில்ல, சில பேரை அந்த ரைட்டர் பேரை சொல்லி வாசிப்பாங்க. வாசிக்க வாசிக்க அவங்க ஒரு சென்டென்ஸ் வாசித்தோடனே உங்கள் புத்தகத்தில் அந்த இது நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சென்டென்ஸை வாசிக்கணும். உறுதிமொழி எடுக்கிற மாதிரி தான். அதனால் நீங்கள் புக்கை வாங்கி எங்கேயாவது மறந்துட்டு வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுக்கோங்க.
ஏன்னா இந்த நிகழ்ச்சி வந்து சென்னை வாசிக்கிறதுங்கிற இந்த நிகழ்ச்சியை சென்னை தினத்தை பற்றியே நம்ம வாசிக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை யாரும் பண்ணதில்லை. சென்னையை பற்றி ஒரு புக்கு ரெடி பண்ணி அதை நம்ம சென்னை தினத்தன்னைக்கு ஆயிரம் பேர் சேர்ந்து வாசிக்கிறோம். இங்கே ஊடகங்கள்லாம் வந்திருக்காங்க. இந்த ஈவெண்ட்டை வந்து அவங்க பெரிய அளவுக்கு இப்போ கவர் பண்ண போகிறாங்க. நீங்கள் எல்லாரும் ஒன்று போல வாசிக்கணும். யாராவது இங்கே வாசிக்காமல் சைலண்டாக இருக்கக்கூடாது, தெரியவா போகுது அப்படின்னு. ஏன்னா உங்களுடைய அந்த சேர்ந்த வாசிப்பு தான் சென்னைக்கு நீங்கள் கொடுக்குற பர்த்டே விஷஸ். சரியா? இங்கே வந்து நம்ம அதே மாதிரி வரவேற்பு ஆற்றிய கவிதா அவர்கள், அப்புறம் இப்போ ஒரு வில்லுப்பாட்டு பாடினாங்க இங்கே, ரொம்ப அருமையாக பாடினாங்க, ரொம்ப ச பா நல்லா இருந்துச்சு. அந்த பாட்டு வந்து சென்னையை பற்றி அவ்வளோ அழகாக தொகுத்து ஒரு பாடல். இதுக்கப்புறம் எனக்கு பின்னாடி எங்களுடைய இணை இயக்குனர் நம்முடைய இளங்கோ சந்திரகுமார் சார் பேசினதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் பாட்டு ஒன்று இங்கே பாட போகிறாங்க. பத்தாம் வகுப்பு மாணவி சுபிக்ஷா சென்னையை பற்றி அவரே ஒரு பாட்டு எழுதி ரொம்ப அருமையாக பா இங்கே உங்களுக்கு பாட போகிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வாசிப்பு தொடங்க போகுது. அமைச்சர் அவர்கள் என ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருக்கிறார், எப்படியும் வந்து விடுகிறேன் என்று இப்பொழுதுதான் நான் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தார். அவர் வந்து என்ன ஒரு முக்கியமான ஒரு ஒரு கூட்டத்தில் இங்கே இருக்கிறதுனால அவர் இந்த செய்தியை சொல்லி நீங்கள் வாசிப்பு இயக்கத்தை தொடங்கிருங்கன்னு செய்தி அனுப்பியிருக்கிறார். அப்போது அந்த பாட்டை, அதாவது சுபிக்ஷா அவர்கள் அந்த பாட்டை வந்து ஒரு எழுதி கம்போஸ் பண்ணி நாங்கள் நேற்று ஈவினிங்கே வந்து எங்களுடைய சென்னை நூலக ஆணைக்குழுவோட பேஜஸ்ல எல்லாம் வெளியிட்டிருக்கோம். அந்த பாட்டை நீங்கள் கேளுங்க. அவங்கள்ட்ட ஒரு சிறப்பு திறமை இருக்குது. என்னென்னா, நீங்கள் எந்த நாட்டு தேசிய கீதத்தை பாட சொன்னாலும் அடுத்த நிமிஷம் அவங்க பாடுவாங்க. இரநூறு நாட்டு தேசிய கீதம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு திறமை வாய்ந்த ஒரு மாணவி அவங்க இன்னைக்கு சென்னை தினத்தை பற்றி ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. நம்முடைய முதல்வர் அவர்கள் மிக ஒரு அற்புதமான ஒரு உரையை இங்கே ஆற்றினார்கள். அதே போல் எங்களுக்கெல்லாம் எங்களுடைய அத்தனை செயல்களுக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இளங்கோ சந்திரகுமார் சார் இங்கே எனக்கு பின்னால் உரையாற்றிய பிறகு இந்த வாசிப்பு இயக்கம் தொடங்க இருக்கிறது. அவர் வந்து இன்னைக்கு நாங்கள் நூலகத்துறையில் இவ்வளவு முயற்சிகளை நான் மேற்கொண்டிருக்கிறேன், நான் என்னென்னவோ புதிய முயற்சிகளை எல்லாம் நாங்கள் சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவிலிருந்து நாங்கள் செய்கிறோம் என்றால் அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக எனக்கு இரண்டாண்டுகளாக இருந்து கொண்டிருப்பவர் இளங்கோ சந்திரகுமார் சார் தான். அவரை போன்ற ஒரு அதிகாரி இல்லாவிட்டால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை செய்தே இருக்க முடியாது. அப்படி இப்போ எல்லா விதத்திலும் நான் என்ன செய்தாலும் அதற்கு உறுதுணையாக அவர் இருந்திருக்கிறார். அவர் மாவட்ட நூலக அலுவலராக இருந்த போதும் சரி, பொது நூலக துணை இயக்குநராக, இப்பொழுது இணை இயக்குநராக, எல்லா நிலையிலுமே அவர் எங்களுடைய அனைத்து முயற்சிகளுக்கும் வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார். அந்த வகையில் அவருடைய இந்த முயற்சிகள் வந்து ஒரு எங்களுக்கு நம்ம எல்லாத்துக்குமே பெரிய உறுதுணை. இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக ஏற்பாடு செய்ததில் இங்கே எங்களுடைய மாவட்ட நூலக அலுவலர் கவிதா அவர்கள், இப்போ நீங்கள் அணிந்திருக்கிற தொப்பி எல்லாமே அவருடைய ஏற்பாடு தான். அது மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொன்றையும் அவர் பார்த்து பார்த்து செய்திருக்கிறார். அந்த வகையில் நாம் எல்லோரும் அவருக்கு நம்முடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இங்கே ரோகிணி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு ஒரு வெளியூர் பயணம், ஒரு வெளிமாநில பயணத்தில் இருக்க வேண்டியவர். அவருடைய பயணத்தை ரத்து செய்துவிட்டு ஒத்திவிட்டு ஒத்தி வைத்துவிட்டு நமக்காக இங்கே வந்திருக்கிறார். ஏனென்றால் உங்களை போன்ற மாணவிகள் இன்றைக்கு எதிர்காலத்தினுடைய ஒரு முகமாக இருக்கக்கூடியவர்கள், நிகழ்காலத்தினுடைய குரலாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களோடு சேர்ந்து அவர் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர். அவர் எண்ணற்ற பணிகளை, சமுதாய நலன் சார்ந்த, இளைஞர்களுடைய நலன் சார்ந்த எத்தனையோ பணிகளை, இன்னும் சொல்ல போனால் சமுதாய விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு அவர் நம்மோடு இருப்பது என்பது நமக்கு மிகவும் பெருமைக்குரிய ஒன்று. உங்களுடைய கல்லூரி நூலகர் முனைவர் சு ஜெயஸ்ரீ அவர்கள், அவர்தான் இந்த ஒரு வாரமாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாம் எங்களோடு சேர்ந்து தொடர்ந்து இணைந்து மேற்கொண்டிருந்தார். அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். நிகழ்ச்சியை மிக திற சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மாணவர் வாசிப்பு மன்றத்தினுடைய தலைவர் சவிதா அவர்களையும், எங்களுடைய மாணவர் வாசிப்பு மன்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்களையும், சென்னை மாநகர நூலக ஆணைக்குழுவைச் சேர்ந்த எங்களுடைய ஊழியர்கள், நண்பர்கள், பொது நூலகத்துறையைச் சேர்ந்த ஊழியர்கள், அலுவலர்கள் அனைவருமே சேர்ந்து மிக கூட்டாக ராணிமேரி கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய பணியாளர்கள் எல்லோருமே இந்த மாபெரும் நிகழ்வில் பங்கெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் சென்னை நகரத்தை பற்றி பேசுவது என்பது உண்மையில் நம்மை நாமே பேசிக்கொள்வதுதான். நாம் எங்கிருந்து வந்தோம் என்று தெரியாவிட்டால் நம்முடைய எதிர்காலத்தை பற்றியும் நமக்கு தெரியாது. இந்த நகரத்திற்கு எத்தனை முகங்கள் இருக்கின்றன. நான் எப்பவுமே சென்னையை பற்றி ஒன்று சொல்லுவேன் வந்துட்டு, இந்த சென்னைக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஒரு விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. சென்னையை போல சகிப்புத்தன்மை மிக்க நகரம் இந்தியாவில் வேறு எங்குமே கிடையாது. இப்போ நம்ம வந்து எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டுக்கு போனால் நம்மளை வந்து மதராசி அப்படிம்பா, நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ்காரன்னோ மதராசின்னோ சொல்லுவாங்க. ஆனால் வெளியேருந்து வந்த யாரையுமே நம்ம எந்த பேர் சொல்லியும் அவர்களை அந்நியப்படுத்துவது கிடையாது. நாம் நம்முடைய ஒரு பகுதியாக அவர்களை ஏற்றுக்கொள்கிறோம். நம்ம இங்கேருந்து வெளியே போனால் ஹிந்தி கற்றுக்கணும் கற்றுக்கிறது நல்லதும்பாங்க. அங்கேருந்து வர்ற யாரையாவது சென்னை மக்கள் நீ தமிழ் கற்றுக்கிடுவான்னு சொல்கிறோமா?
சொல்றது கிடையாது. காரணம் என்னவென்றால், எல்லோரும் அவரவர் பண்பாட்டோடு வாழக்கூடிய ஒரு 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 சூழலை இன்றைக்கு சென்னை உருவாக்கி இருக்கிறது. சென்னை என்பது ஒரு நகரம் அல்ல, இதற்குள் பல நகரங்கள் இருக்கின்றன, பல பண்பாடுகள் இருக்கின்றன. இன்னொன்று, இன்னைக்கு எல்லாரும் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கனவு என்னன்னா நம்ம சென்னைக்கு போகணுங்கிறது தான். அது கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம். அதிலும் முக்கியமாக பெண்கள். நம்ம ஊரெல்லாம் உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஊர்ல எல்லாம் வந்து எப்பவும் பெண்கள் மேலே ஒரு பெரிய கண்காணிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஊர்க்காரங்க, சொந்தக்காரங்க எப்பவும் நீ ஏன் இதை பண்ணுற அதை பண்ணுற. ஆனால் சென்னை நகரம், சென்னைக்கு படிக்கவோ வேலைக்கவோ வந்த, அதிலும் முக்கியமாக பெண்கள் முதல் முதலாக சுதந்திர காற்றை முழுமையாக சுவாசிப்பதே சென்னை நகரத்தில் தான். இந்த சிட்டியில் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இந்த நகரம் நமக்கு எத்தனையோ விஷயங்களை கொடுத்திருக்கிறது. நம்ம இங்கே என்ன கஷ்டப்பட்டாலும் சரி, டக்குன்னு நமக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த நகரம் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அது ஒரு புறம். இன்னொரு புறம் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த நகரத்தை நாம் தான் உருவாக்கினோம். வெளியே இருந்து வந்தவர்கள், இந்த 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 ஊருக்கு பிழைக்க வந்தவர்கள், அவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த நகரத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த நகரம் எத்தனையோ அழிவுகளை சந்தித்திருக்கிறது. சுனாமி வந்தது, அப்புறம் வந்து பெரிய பெரிய புயல்கள் வந்தது, என்னென்னவோ பிரச்சனைகளை இந்த நகரம் சந்தித்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் அது புத்துயிர்ப்போடு மீண்டு எழுந்து வருவதை நாம் பார்த்திருக்கிறோம். இடைவிடாமல் போராடுகிற ஒரு தன்மை இந்த நகரத்திற்கு உண்டு. எல்லோரையும் அரவணைக்கிற தன்மை இந்த நகரத்திற்கு உண்டு. எல்லோருக்குமான வாய்ப்புகளை வழங்குகிற நன்மை தன்மை இந்த நகரத்திற்கு உண்டு. அதனால் தான் நாம் சென்னையை நேசிக்கிறோம். அதனால் தான் நாம் சென்னை தினத்தை கொண்டாடுகிறோம். சென்னையில் எப்படியாவது பிழைத்துக் கொள்ளலாம் என்று இன்றைக்கும் கோயம்பேட்டிலும் நீங்கள் சென்ட்ரல் ஸ்டேஷனிலும் வந்து யாராவது இறங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய மற்ற மாவட்டங்களாக இருக்கலாம், மற்ற மாநிலங்களாக இருக்கலாம். யார் வந்தாலும் அவர்களுக்கு ஒரு சிறிய இடத்தை இந்த நகரம் கொடுத்து கொண்டே இருக்கிறது. என்றைக்காவது இந்த நகரத்திலிருந்து நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று லட்சோப லட்ச இளைஞர்கள் இந்த நகரத்தில் போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கனவையும் நம்பிக்கையும் கொடுக்கிற இந்த நகரத்தை தான் இன்றைக்கு நம்முடைய பொது நூலகத்துறையினுடைய சென்னை மாவட்ட நூலக ஆணைக்குழுவும் ராணிமேரி கல்லூரி மாணவிகளாகிய நீங்களும் சேர்ந்து வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனது நகரம் சென்னை, நமது நகரம் சென்னை, இந்த நகரத்தில் எனக்கான கனவுகள் எப்போதும் விரிந்து கிடக்கின்றன என்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் இந்த தினத்தை, சென்னை தினத்தை நம்ம அனைவருடைய பிறந்த தினம் போல இங்கே கொண்டாட வைக்கிறது. அந்த வகையில் இந்த சென்னை தினத்தை கொண்டாடுகிற இந்த நிகழ்வில் உற்சாகத்துடன் பங்கெடுத்திருக்க கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நான் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்னை நகரத்தை நூறு வருடங்களாக உருவாக்கியதில் திராவிட இயக்கத்திற்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது.
சென்னை நகரத்தினுடைய சாலைகள், அடிப்படை கட்டமைப்புகள், ஐடி பார்க் போன்றவை, தொழிற்சாலைகள், இன்னொரு புறம் மிகப்பெரிய பாலங்கள், எதை வேண்டுமான கல்வி நிலையம் கல்வி நிலையங்கள் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். சென்னையில் எவ்வளவு கல்வி நிலையங்கள் இருக்கின்றன. ராணிமேரி கல்லூரியே அதற்கு ஒரு சிறந்த ஒரு உதாரணம். அதே போல ப பல்கலைக்கழகங்கள், தொழில் நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள், எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, திரைப்படங்கள், திரைப்பட தயாரிப்பு துறை, ஊடகங்கள், நீங்கள் எதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க முதன்மையாக இருக்கிறதோ அதையெல்லாம் தொடர்ந்து உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக சென்னை இருக்கிறது என்றால், நூறாண்டு காலமாக நீதி கட்சியிலிருந்து தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் திராவிட இயக்க தலைவர்கள் இந்த நகரத்தை செதுக்கி இருக்கிறார்கள். நம்முடைய எத்தனை நினைவிடங்கள் யோசித்து பாருங்கள். சென்னையினுடைய மகத்தான நினைவிடங்கள் எத்தனை இருக்கின்றன. வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர்களுடைய சிலைகள் இருக்கின்றன. நம்முடைய இன்றைக்கு வள்ளுவர் கோட்டம் போன்ற இடங்கள் எல்லாம் எப்படி தமிழ்நாட்டினுடைய முகமாக இருக்கின்றன. எல்லாவற்றையும் விட நம்முடைய அண்ணா நூற்றாண்டு நூலகம் இன்றைக்கு லட்சக்கணக்கான புத்தகங்களுடன் உங்களை போன்ற ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசியாவின் மிகப்பெரிய நூலகங்களில் ஒன்றாக இந்த சென்னையில் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, உலகத்தின் மிகச்ச மிகப்பெரிய இரண்டாவது கடற்கரை நம்முடையது. நாம் எங்கேயோ இருக்கிறோம், நாம் எத்தனையோ விதமான பெருமைகளை கொண்டிருக்கிறோம். நாம் அதை முதலில் கற்க வேண்டும், நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் சென்னை நகரத்தினுடைய இந்த மகத்தான நாளை நாம் முழுமையாக கொண்டாடியவர்களாக ஆவோம். வாழ்க சென்னை, வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.